ஒரு வயதான முதியவர் தட்டு தடுமாறியபடி தெருவில் நடந்து வந்துட்டு இருக்காரு. இதை பார்த்த ஒருத்தர் அவர் பக்கத்தில் போய் டூ வீலர் நிறுத்திட்டு என்ன ஆச்சுன்னு கவனிக்கிறாரு. அப்போது அவர் கால் கட்டை விரல் நசுங்கி ரத்தம் வந்துட்டு இருந்தது. என்னங்க ஆச்சுன்னு பதட்டமாக கேட்குறாரு. இல்லை தம்பி, வேகமாக வந்த ஆட்டோ சக்கரம் என் காலில் ஏறிடுச்சுன்னு அவர் சொல்கிறாரு. சரி வாங்க, எனக்கு தெரிஞ்ச டாக்டர் பக்கத்தில் தான் இருக்காரு, கட்டு போட்டு முதல்ல ரத்தம் கசியறதை நிறுத்தலாம், அப்படியே டிடி இன்ஜெக்ஷனும் போடலாம் அப்படின்னு கூப்பிடுறாரு. வேண்டான்னு மறுத்தவரை விடாப்பிடியாக அழைச்சிட்டு டாக்டர்கிட்ட போயிட்டு ஃபஸ்ட் எய்டெல்லாம் முடிக்கிறாங்க. அதுக்கு இடையில இடையில இந்த பெரியவர் மணி என்ன தம்பி, நேரம் ஆச்சு நேரம் ஆச்சு அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தார். அப்படி என்னதாங்க அவசரம்னு இவர் கேட்குறாரு. இல்லை தம்பி, என் பொண்டாட்டி பசியோடு வீட்டில் இருக்கா, அவளுக்கு நான் இட்லி வாங்கிட்டு போகணுன்னு அந்த பெரியவர் சொல்கிறாரு. என்ன பெரியவரே, உங்கள் காலில் அடிபட்டிருக்கு, இப்போ இட்லியா முக்கியம், லேட்டாக போனாதான் என்ன திட்டுவாங்களான்னு இவர் அந்த பெரியவரை பார்த்து கேட்குறாரு. இல்லை தம்பி, அவள் 5 வருஷமாக மனநிலை பாதிச்சு நினைவில்லாமல் இருக்கா, எல்லா ஞாபகமும் மறந்து போயிடுச்சு, சொல்லப்போனால் நான் யாருன்னு கூட அவளுக்கு தெரியாதுன்னு இந்த பெரியவர் சொல்கிறாரு. அப்படிப்பட்டவங்க உங்களை ஏன் லேட்டுன்னு எப்படி கேட்பாங்க, அவங்களுக்கு தான் உங்களை யாருன்னே தெரியாத, கவலைப்படாதீங்கன்னு இவர் சொல்கிறாரு. அதுக்கு அந்த பெரியவர் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, அவளுக்கு தான் தம்பி என்னை யாருன்னு தெரியாது, ஆனால் அவ யாருன்னு எனக்கு தெரியுமே அப்படின்னு. இதுதான் தாம்பத்தியம். புரிதல் இருந்தால் வாழ்க்கை அழகாகும்.